வந்த முதல் படத்திலேயே ஹிட் அடிச்சு அதுக்கப்புறமா பல படங்கள் தமிழில் நடித்து தன்னுடைய பெயரை தமிழில் நிலைநிறுத்தி கொண்டவர் தான் சமந்தா. சமந்தாவுக்கு இன்னும் மூணே மாசத்துல திருமணமும் வந்துட்டு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. பையன் வேற யாருமே இல்லைங்க, நம்மளுடைய நாகார்ஜுனோட பையனான நாகை சைதன்யா தான். நம்மளுடைய சமந்தா நடிகைக்கு ஒரு பழக்கம் இருக்குங்க. படங்கள் நடிச்சு முடிச்சது கொடுத்ததுக்கு அப்புறமா அப்பப்போ விடுமுறைக்காக வெளிநாடுகளுக்கு சென்றுடுவாங்க. அப்படி வெளிநாட்டுக்கு போனவங்க சும்மா இல்லாம ஏதாவது போட்டோ பிடிச்சி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவேற்றம் செஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருப்பாங்க. அப்படிதாங்க சமீபத்துல ஒரு விடுமுறைக்கு போய் அங்க டூ பீஸ், அதாவது பிக்னி போட்டோவை வந்துட்டு அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வந்துட்டு பதிவேற்றம் செய்ய இதை வச்சு பல பேர் வந்துட்டு கலாய்ச்சிருக்காங்க அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல. இதனால ரொம்பவே கடுப்பாகி போன நம்மளுடைய சமந்தா என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு பெண் என்ன உடை அணிகிறாள் என்பதை பொறுத்து தான் நீங்கள் அவங்கள மதிப்பிடுவீங்களா அப்படின்னு ட்விட்டர் பக்கத்துல கோபமா வந்துட்டு அந்த விமர்சகர்களுக்கு எல்லாமே பதிலளிச்சிருக்காங்க. இதுக்கும் வந்துட்டு பல பேர் வந்துட்டு அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. நீங்க எதுக்காக இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் அணியணும், உடைகளை எதுக்காக வந்துட்டு இவ்வளவு குறைச்சிக்கணும், இந்திய கலாச்சார இந்திய பெண்களையும் வந்துட்டு நீங்க அசிங்கப்படுத்துறீங்க அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பேர் வந்துட்டு இதுக்கும் வந்துட்டு பதிலடி கொடுக்கும் வகையா பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, தற்போது சமந்தாவுக்கு இதனால பல பேர் வந்துட்டு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். இன்னும் மூணே மாசத்துல கல்யாணம் நடக்க இருக்கு, அதுக்குள்ள எதுக்கு இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இந்த மாதிரி வந்துட்டு போட்டோஸ்லாம் அப்லோட் பண்ணணும், இதனால தானே பல பேர் வந்துட்டு உங்களை இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சமந்தாவுக்கு பல பேர் அட்வைஸ் பண்ண தற்போது சமந்தா ரொம்பவே அப்செட் ஆயிட்டு இருக்காங்களாம். மேலும் மூணு மாசத்துக்கு முன்னாடியே வந்துட்டு கல்யாணத்துக்காக ஓய்வு எடுத்திருக்காங்க நம்முடைய சமந்தா. இப்படிப்பட்ட இந்த நிலைமையில எதுக்காக இவ்வளவு டென்ஷனை வாங்கி கட்டிக்கிறீங்க அப்படின்னு சமந்தாவுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துட்டு பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.